Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில்.
ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி போதைப்பொருள் சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது. அதன் ஒரு நிகழ்வாக காரைக்குடி குளோபல் மிஷின் மருத்துவமனை போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மிகப்பெரிய அளவில் சிவகங்கை மாவட்ட மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் விதமாக தமிழ்நாடு காவல்துறை, அழகப்பா பல்கலைக்கழகம், காரைக்குடி ரோட்டரி சங்கம், ஆர்எக்ஸ் விளையாட்டு சங்கம் போன்றவர்களுடன் இணைந்து கடந்த இருபத்தி ஆறாம் தேதி சிவகங்கை கலெக்டர் அலுவலகத்தில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சார வாகனம் துவக்கி வைக்கப்பட்டு மாவட்டம் முழுவதும் கிட்டத்தட்ட ஆயிரம் கிலோமீட்டர் அளவிற்கு சுற்றி வந்து காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக வளாகம் முன்பு மாணவர்கள் விழிப்புணர்வு ஜோதியை ஏந்தி சிறு ஓட்டமாக ஆரம்பித்து அழகப்பா உடற்கல்வியியல் கல்லூரி மைதானத்திற்கு சென்றனர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu news channel.